குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு புள்ளி ஜீரோ நான்கு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் ரெண்டு ஐம்பத்தோரு மணி வரை சதுர்த்தசி திதி, அதற்கு பின்பாக பௌர்ணமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை மூன்று மூன்று நாற்பத்தேழு மணி வரை உத்ராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவோணம் நட்சத்திரம் உள்ளது. மாலையில் மூன்று நாற்பத்தேழு மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக இன்றைய தினத்தில் மரண யோகமும் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பனிரெண்டே கால் மணி முதல் ஒன்னே கால் மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை மூன்று நாற்பத்தேழு மணி வரை மிருகசீரிஷ நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவாதிரை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மிதுனத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கடகத்தில் புத பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதிலெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுடைய முயற்சிகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறைகள், வியாபார முறை முறைகளுக்கு உங்களுடைய அம்மா வழியில இருந்து உங்களுடைய உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில் வேலை ரீதியிலான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மோ அதுபோல வாகனம் சார்ந்த தொழில் முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. விவசாய துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழிற்சாலை ரீதியிலான தொழில் வேலை முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும்.
உற்பத்தி துறை சார்ந்த துறைகள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய பணி சார்ந்த இடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல இன்றைய தினத்துல முதன்மை வகிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. தலைமை தாங்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். பணியிடங்கள்ல தேவையில்லாத கோபங்களை முடிந்தளவு குறைத்து கொள்ளலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த அளவு நன்மைகளும் வரவுகளும் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தொழில் முறைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்களும் வெற்றிகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆராய்ச்சி துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகளும் முன்னேற்ற நிலைகளும் இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி ரீதியிலான விஷயங்கள்லையும் நல்ல பொறுப்புகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், வேலை இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கைகூடக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். தர்ம ரீதியிலான செயல்பாடுகள் இன்றைய தினத்துல உங்களிடம் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள், பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக உள்ளது. ஆன்மீக ரீதியிலான புனித பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது மட்டும் கொஞ்சம் நிதான நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. மற்றபடி நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நன்மைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு செயல்பாடுகள்ல கவன நிலைகளும் பயண ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகளும் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல மட்டும் நிதான நிலைகள் அவசியமானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்களை எடுத்து செய்வதற்கு ஏதுவான தினமாக இருக்கின்றது. வெளிநாடு சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ள விரும்பக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்தில் செய்யலாம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன கவன நிலைகளோடு எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். வீண் வாக்குவாதங்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். எதிரிகள் வழியில இடையூறுகள் தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில், முகம் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியம். பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது கவன நிலைகளோடு செய்யலாம். புதிதான காரியங்கள்ல ரொம்பவும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த பகுதிகளிலையும் கூடுதல் கவன நிலைகள் அவசியம். குடும்பம் சார்ந்த நபர்கள் வழியில, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகளோ, எதிர்பாராத வகைகள்ல திடீர் செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் உள்ளது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், உயில் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். பயண நிலைகளில் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல கவன நிலைகளோடு செயல்பட வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்க வேண்டியதும் முக்கியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதுல உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார்.
இன்றைய தினத்தில் வரன் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். பிசினஸ் தொடர்பான முயற்சிகள்ல நல்ல நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிசினஸ் ரீதியிலான ஈடுபாடுகளும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போல வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் முயற்சிகளும் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவுகள் தருவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன ஈகோ சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அதை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய நண்பர்களுக்கும் இன்றைய தினத்துல ஏற்றமான ஒரு தினமாக இருக்கின்றது. திருமணம் சார்ந்த முயற்சிகள் அவங்களுக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள், வங்கி சார்ந்த பேச்சுவார்த்தைகள், வரன் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்காக முயற்சிகள் எடுத்து செய்யலாம். அது சாதகமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால லாப நிலைகளை பிறர் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்றே குறைத்து கொள்ளலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளை மீண்டும் எடுத்து செய்யலாம். அதே மாதிரி நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். உடல் நல ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மருத்துவமனை ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் வரும். வைத்தியம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கும். அதுல கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், உஷ்ண ரீதியிலான பிரச்சனைகள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில தேவையில்லாத இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏதாவது பிரச்சனைகள்னால பிரிந்து சென்றிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து உங்கள் மீது வழக்கு தொடரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான கடன்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். வேலை ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் மற்றும் பணிபுரியக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கன்னா அதன் சார்ந்த செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதுல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபிரான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீட்டுல குழந்தை பேறு சார்ந்த முயற்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இதன் வழியில மன மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. மனதளவுல உல்லாசமான சிந்தனைகளும் இருக்கும். இனிமையான விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள், முன்னேற்றங்கள் இதெல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண ரீதியிலான முயற்சிகள், நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் சார்ந்த முயற்சிகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல மட்டும் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள், பயண ரீதியிலான விஷயங்கள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இரு மடங்கு லாப நிலைகள் கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள் இருந்தால் அதை குறித்தும் எடுத்து செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கட்டுமானம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். தொழில் முறைகளுக்கு ஏற்ற மாதிரி, வியாபார முறைகளுக்கு ஏற்ற மாதிரி கட்டுமானம் சார்ந்த விஷயங்கள்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தொழில்முறை வியாபார முறைகளுக்கு தேவையான வாகனங்களை வாங்கக்கூடிய முயற்சிகளும் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுபோல வீடு வாங்கக்கூடிய அமைப்புகளும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் இருக்கும். மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. பெரியோர்களுடைய சரியான ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், பயண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இருக்கின்றது. லாப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். ஒரு சில விஷயங்களை எடுத்து செய்யும் பொழுது அதுல சின்ன சின்ன இடர்பாடுகள், தடங்கல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் பீச் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம், பிசினஸ் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு முயற்சிகள் இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுக்கு அதிகமான திறமைகளும் புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கும். மனதளவுல அதிக தைரியங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்பவும் துணிச்சலாக செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கடித ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தலைமை பொறுப்புகள் ஏற்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது.
சான்றிதழ் சம்பந்தமான விஷயங்கள், அதுபோல ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த செயல்பாடுகளும் அது குறித்த பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால மற்றவர்களுக்கு நன்மை நிலைகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல பண வரவுகள், பொருள் வரவுகள் இதெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகைகள்ல திடீர் அதிர்ஷ்டங்கள் வழியில லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தரகு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. கொஞ்சம் கண் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல தேவையில்லாத கோபங்களை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அதையெல்லாம் முடிந்தளவு கவனமாக செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. குடும்ப நபர்களுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், அது மாதிரி பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். புதிதான காரியங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள், எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள், உயில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல ஒரு சிலருக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எந்த ஒரு காரியத்திலையும் நாம முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். முகப்பொலிவு இருக்கும். கம்பீரமான தோற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கொஞ்சம் ஈகோ சார்ந்த பிரச்சனைகள் கணவன் மனைவிகளுக்கிடையே வருவதற்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மற்றபடி இன்றைய தினத்துல மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, பார்ட்னர் வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பிசினஸ் ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சமூக ரீதியிலான தொடர்புகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. முன்கோபங்களை மட்டும் முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மற்றபடி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகள்ல இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள், குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரி ஏற்றத்திற்கான முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கடனை திரும்ப செலுத்த வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு ரீதியிலான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கண் சார்ந்த பகுதிகள், பாதம் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மருத்துவமனை ரீதியிலான செலவினங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. எதிரிகள் வழியில உங்களுக்கு வீண் விரயங்கள் ஆகலாம். அதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள், புதிதாக முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் வழியில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கடனை திரும்ப அடைக்க முயற்சிகள் எடுக்கலாம். வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுக்கலாம். இந்த மாதிரி நன்மைக்கான செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுத்து செய்யுங்க. அதுல உங்களுக்கு வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பல்வேறு லாப நிலைகளும் யோக நிலைகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கும். தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. திரைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. விரும்பிய விரும்பிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது.
மனநிலையில உல்லாசமான சிந்தனைகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்றே குறைத்து கொள்ளலாம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். உடல்நிலை ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். அதிலும் வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.